ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். போன முறை மீன் குள மீன் குளத்து பகவதி அம்மா பார்த்துருந்தோம், அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. இந்த தடவை ஸ்ரீரங்கம் போயிருந்தோம். ஸ்ரீரங்கம் இதுதான் ராஜகோபுரம். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷனு பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அவங்க பக்கத்தில் இருக்கிறதே என்ன சாமியை பாதுகாக்கிறதுக்கு இருக்கிறாங்களா இல்லை நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இருக்கிறாங்களான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அப்புறம் அப்படியே உள்ளே போனோம். இங்கேருந்து பார்த்தா அந்த கோவிலோட உயரம் செம்ம ஹைட்டில் இருந்துச்சு, பயங்கரமான ஹைட்டு. பார்க்கும்போதே வைப்பு வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே உள்ளே அப்புறம் உள்ளே போய் பார்த்தோம். பார்த்தா சாமி தரிசனம் மிக அற்புதமாக இருந்துச்சு. இந்த கோபுரத்துக்கு அடுத்தே நாங்கள் நடந்தது பார்த்திங்கன்னா ஒரு நாலு கோபுரம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் உள்ள மெயின் என்ட்ரன்ஸ்க்கே போனோம். மதுரை மீனாட்சி அம்மன் தெற்கு மாசி வீதி வடக்கு மாசி வீதி மாதிரியே இதுலேயும் அதே அமைப்பில் நான்கு வீதிகள் இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போனால் இப்போ உள்ள கோயிலுக்குள்ளே போய் பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே இருந்து.
ஒரு பெரிய மண்டபமாக ஒன்று இருக்குது. இதனோட செவரோட வேலைப்பாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக சிற்பிகள் வந்து செதுக்கி வச்சுருந்தாங்க. நம்ம முன்னோர்களின் திறமைகள் வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து இருந்துச்சு. அப்படியே நேராக நடந்து வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் ஆயிரங்கால் மண்டபம் மண்டபம் வந்து ஒன்று இருக்குது. அதோட கோபுரம், அதோட வேலைப்பாடுகள் அனைத்தும் வந்து மிகச்சிறப்பாக வந்து இருந்துச்சு. அந்த கோபுரத்தோட இருக்கிற அந்த சிலைகளெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வேலைப்பாடு சூப்பராக வந்து வேலைப்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி வேலைப்பாடு எங்கேயுமே நான் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்ல. அவ்வளோ ஒரு அருமையான வேலைப்பாடு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மண்டபம் வந்து அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குதிரை, மற்றபடி நிறைய சாமி சிலைகளெல்லாம் வந்து சூப்பராக பண்ண பண்ணி வச்சுருந்தாங்க நம்ம முன்னோர்கள். இந்த கோயில் சுற்றி பார்க்குறக்கே வந்து ஒரு நாளே நம்மளுக்கு வந்து வேணும். அவ்வளோ ஒரு அழகாக சிறப்பாக இருந்துச்சு. நல்ல ஒரு சாமி தரிசனம் கிடைச்சிது. நீங்களும் டைம் இருந்தால் போயிட்டு ஸ்ரீரங்கம் பெருமாளை போய் கும்பிட்டு வாங்க, சாமி தரிசனத்தை பெறுங்க. நன்றி, வணக்கம், thank you.